எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குகின்ற இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு பதினாறு நாலு ஏவை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்பதற்கான இந்த கோரிக்கையை முன்னிட்டு நாங்கள் தொடர்ந்து பல இயக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை தமிழ்நாடு அரசு அதை நிறைவேற்றவில்லை. அது சார்ந்து தமிழ்நாடு அரசு அனைத்து துறை எஸ்சி எஸ்டி பணியாளர் கூட்டமைப்பின் சார்பிலே இங்கே பல்வேறு துறைகளினுடைய பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைப்பாளர்களாக கலந்து கொண்டு அடுத்த கட்ட இயக்க நடவடிக்கைகளை நாங்கள் பேசி விவாதித்து முடிவு செய்திருக்கிறோம். அதை இந்த செய்தியாளர் மன்றத்திலே பத்திரிகையாளர்கள் முன்பாக அறிவிப்பதற்கு இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். இதிலே வருகை தந்திருக்கின்ற அனைத்து பத்திரிகையாளர்களையும் வருக வருக என்று கூட்டமைப்பின் சார்பிலே வரவேற்கின்றோம். தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் பணிமூப்பை வழங்குகின்ற அனைத்து சமுதாயத்தினருக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்குகின்ற அந்த பணிமூப்பை வழங்குகின்ற இருநூறு ரோஸ்டர் முறை என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக ரத்து செய்யப்பட்டுவிட்டது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே பணிமூப்பை பெற்றிருந்த அனைவரும் மதிப்பெண் அடிப்படையிலே அவர்களுடைய பணிமூப்புகள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டு விட்டன. இந்த மாற்றத்தின் காரணமாக அதிக அளவிலே எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள் அனைவரும் பின்னிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். அதன் காரணமாக தங்கள் பெற்றிருந்த பதவி உயர்வுகளை இழந்து பதவி இறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாத ஊதியத்தில் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வரை இழப்பை சந்தித்து குறைவான ஊதியத்தை பெறுகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்திட வேண்டி சமூக நீதி அரசை நாங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்ட பதினாறு நாலு ஏவை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கையை வைத்திருக்கிறோம். நாங்கள் அரசு செயலாளர்கள், முதன்மை அரசினுடைய தலைமைச் செயலாளர், ம மதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் என அனைவரையும் சந்தித்து கோரிக்கையை சமர்த்திருக்கிறோம். அதேபோன்று பல மாநாடுகள், கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நாங்கள் நடத்தி அரசினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆதிதிராவிட நலக்குழு உயர்நிலை கூட்டத்திலே இந்த பதினாறு நாலு ஏ சட்டமன்ற நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேறும் என்று உறுதியளித்திருந்தார்கள். ஆனால் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர் உறுதியளித்தவாறு அந்த சட்டம் நிறைவேற்றப்படவில்லை. இந்த இருநூறு ரோஸ்டர் முறையை நிறுத்தம் செய்வதற்காக வழக்கு தொடுத்தவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற பிசி எம்பிசி பிரிவினர்கள்தான். அவர்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள் இழந்திருக்கின்ற பணிமூப்புகளை எல்லாம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டாவது பணிமூப்பை பெற்றிருந்த ஒரு எஸ்சி இந்த மதிப்பெண் அடிப்படையிலே மாற்றி அமைக்கப்பட்ட பிறகு அவர் இருநூறு இடத்திற்கு மேலாக தள்ளப்பட்டு விட்டார். ஆறாவது இடத்தை பணிமூப்பிலே பெற்றிருந்த ஒரு எஸ்சி ஐநூறு ஆறுநூறு இடங்களுக்கு மேலாக தள்ளப்பட்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாடு அரசில் எஸ்சி எஸ்டி மக்களுக்குரிய பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறோம், அதை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகின்ற நமது அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு பதினாறு நாலு ஏவை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் குழு அமைத்திருக்கிறது என்பது எங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. இந்த இப்போது அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த குழு இருநூறு ரோஸ்டர் முறையை மீண்டும் ஆய்வு செய்வதற்கான குழுவாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குகின்ற நடைமுறைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இது வேறு, அது வேறு. எஸ்சி பிசி எம்பிசி பிரிவினர்கள் இந்த இருநூறு ரோஸ்டர் முறை நிறுத்தப்பட்டு விட்டதால் நாங்கள் பாதிக்கப்பட்டு விட்டோம் என்று ஒருவர் கூட இதுவரை கோரிக்கை வைக்கவில்லை. இதிலே முழுதுமாக பின்னடைவை சந்தித்திருப்பவர்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள். ஆக சமூக நீதி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இந்த அரசு வழங்கிட வேண்டும். இதிலே எந்த சட்ட சிக்கலும் இல்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த குழுவை அமைத்து எஸ்சி எஸ்டி பிரிவினரை திசை திருப்புகிறது. ஆகவே அதை நிறுத்திவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நேசிக்கின்ற, பாதுகாக்கின்ற, மதிக்கின்ற இந்த அரசு உடனடியாக இது இந்திய தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குகின்ற பதினாறு நாலு ஏவை நடைமுறைப்படுத்திட வேண்டும். உடனடியாக அரசாணை வழங்கிட வேண்டும். பதவி இறக்கங்களையும் ஊதிய இழப்புகளையும் பெற்றிருக்கின்ற எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு தக்க நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்ற என்பதை இந்த பணியாளர் கூட்டமைப்பின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதனால் எந்த சட்ட சிக்கலும் இல்லை. இந்த இருநூறு ரோஸ்டர் முறை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்தால் அதுதான் சட்ட சிக்கலாக அமையும். ஆகவே தற்பொழுது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்தே இந்த முறை நிறுத்தப்பட்டு விட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே பதவி உயர்வுகள், பதவி பணிமூப்புகள் அனைத்தும் மறு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள் மிக பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு உறுதியளித்தவாறு எங்களுக்கு இதை உடனடியாக சட்டமாக்கி தர வேண்டும். நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு அரசினை கவன ஈர்ப்பின் வாயிலாக பல்வேறு இயக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். தற்பொழுது ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், நாங்கள் வருத்தத்திலே இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த இயக்க நடவடிக்கைகள் தொடரும். இந்த சட்டம் தமிழ்நாட்டிலே அருகாமை மாநிலங்களிலே இருப்பதைப் போல இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் வரை இந்த கூட்டமைப்பு தொடர்ந்த போராட்டங்களை செய்யும். அதற்கான முடிவுகளை இங்கே நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அனைத்து மக்களையும் சந்திப்பது இது முழுக்க முழுக்க பொதுமக்கள் சார்ந்தது. இதை அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் எடுக்க வேண்டிய இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டிலே ஏன் என்று எந்த கட்சிகளும் எந்த இயக்கங்களும் எடுக்கவில்லை என்பது எங்களுக்கு அதுவும் ஏமாற்றமாக இருக்கிறது. ஆனாலும் அரசு பணியாளர்களாகிய நாங்கள் தொடர்ந்து இதை மக்களிடம் கொண்டு செல்வோம். இதை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டம் நிற்காது. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்று எங்கள் கூட்டமைப்பின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அரசு துறைகளில் பணி நியமனங்கள் என்ட்ரி லெவல்லையும் நடக்குது, அதே போல் பதவி உயர்வுகளிலும் நடக்கின்றது. இப்போ கிட்டத்தட்ட தமிழக அரசு இரநூறு புள்ளி சுழற்சி முறையை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த இரநூறு முறை சுழற்சி முறை பதவி உயர்வில் மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த உயர் உச்சநீதிமன்ற ஆணை வந்ததுக்கப்புறம் இந்த ப லிஸ்ட்டை வந்து ரோஸ்டர் லிஸ்ட்டை வந்து மறுசீரமைச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்டு என் கையில் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து நூறு இடங்களில் பதினெட்டு சதவிகிதம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது தான் உண்மை. ஆனால் இந்த பதவி உயர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூறு இடங்களில் ஒருத்தர் கூடமா பட்டியல் இனத்தவர் வரவே இல்லை. அதுதான் உண்மை. அவ அதே போல் இரண்டாவது இடத்திற்கு வரவேண்டிய பட்டியல் இனத்தவர் இந்த சுழற்சி முறையை மாற்றி அமைத்ததால் எங்கே போயிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதாவது இடத்துக்கு போயிட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, ஒரு சீஃப் இன்ஜினியராக ஆக வேண்டிய ஒரு பட்டியல் இனத்தவர் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதாவது இடத்துக்கு போகிறப்ப அவருக்கு என்னென்ன மறுக்கப்படுகிறது, சீஃப் இன்ஜினியர் பதவி என்பது மறுக்கப்படுகிறது. அவர் கடைசி வரை ஓய்வு பெறும் வரை வரும் வரை அசிஸ்டன்ட் இன்ஜினியராகவோ இல்லை ஏஇ ஸ்கொயராகவோ தான் இருக்க முடியும். இது இந்த பிடபிள்யூடியில் கொடுத்த அந்த மறுசீரமைக்கப்பட்ட இந்த டேபிளாக்கும். ஸோ ஆக இது வந்து பட்டியலின மக்கள் பதவிங்கிறது வந்து பிரதிநிதித்துவத்தை தான் நம்ம கொடுக்குது. ஒவ்வொரு கேடர் வைஸ், அந்த தொகுப்பு வைஸ், அதில் அவர்களுடைய பிரதிநிதித்துவம் இடம்பெற வேண்டும். ஆனால் இந்த சட்டத்தின் பிரகாரம் என்னன்னா, பட்டியல் இனத்தவர்கள் அனைத்து தொகுப்புகளிலும் அனைத்து கேடர்களிலும் பிரதிநிதித்துவத்தை மறுக்கப்படுகிறது. அதற்காக தான் இந்த சிக்ஸ்டீன் பார் ஃபோர் ஏவை நடைமுறைப்படுத்தப்பட சொல்லி சொல்லியிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு பட்டியலின மக்களுக்கு எதிராகவே இதை செயல்படுவது போல எங்களுக்கு தெரிகிறது. ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டத்தால் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டத்தின் மீது அதை இன்னொரு குழுவை வைத்து அதை திருப்பி அதை ஆய்வு பண்ணுவது என்பது கேலிக்குரியதாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு இதை இந்த குழுவை கைவிட்டு விட்டு உடனடியாக சிக்ஸ்டீன் பார் ஃபோர் ஏ அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகும்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ்நாடு அரசில் பணிபுரியும் பட்டியலின அரசு ஊழியர்களுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இருநூறு பாயிண்ட் ரோஸ்டர் முறையில் பணி நியமனங்கள் செய்யப்படுகிறது. ஆனால் அதே இருநூறு பாயிண்ட் ரோஸ்டர் முறையில் பதவி உயர்வுகளும் வழங்கப்படுகிறது. ஆனால் அதை எதிர்த்து நெடுஞ்சாலைத்துறையில் ஒருத்தர் ஒருவர் வழக்கு தொடுத்த காரணத்தினால் உச்சநீதிமன்றத்தில் மதிப்பெண் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருப்பதால் அது சென்ற அரசிலேயே அந்த தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு அதை எதிர்கொள்ள சக்தி இல்லாமல் ஐஏஎஸ் அதிகாரிகள் போன்ற மூத்த அதிகாரிகளே அந்த தீர்ப்பை அலட்சியப்படுத்தி நடைமுறைப்படுத்துகிற பணிகளை மேற்கொண்டார்கள். அதன் பிறகு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதவியேற்ற உடனேயே இதில் உள்ள பிரச்சனைகளை, இருநூறு பாயிண்ட் ரோஸ்டர் உள்ள பிரச்சனைகளை முழுவதுமாக தெரிவித்து சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் மூலமாக சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் அவர்கள் ஏறக்குறைய நான்குக்கு மேற்பட்ட தடவைகளில் சட்டமன்றத்தில் அதை அந்த கோரிக்கையை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் எஸ்சி எஸ்டி உயர்நிலை கூட்டத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே வைத்துக்கொண்டே முதல்வர் அவர்கள் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சிக்ஸ்டீன் ஃபார் ஏவுக்கான நாலு ஏவுக்கான அரசாணை வெளியிடப்படும், அந்த மசோதா தாக்கல் படும் என்ற அறிவிப்பை அறிவித்திருந்தார். ஆனால் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அந்த அறிவிப்பு ஏதும் வராத காரணத்தினால் மிகப்பெரிய ஏமாற்றத்தை பட்டியலின ஊழியர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அரசு பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கிறதா என்பதை எண்ணி பார்க்கிற வகையில் அந்த கோரிக்கைகள் இடம்பெறவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இருநூறு பாயிண்ட் ரோஸ்டர் முறையில் கதிரவன் குறிப்பிட்டதை போல இரண்டாம் நிலையில் உள்ள ஒரு பொதுப்பணித்துறை என்ஜினியர் நூற்றி அறுபத்தி நாலாவது இடத்துக்கு சென்றிருக்கிறார். ஆனால் அரசு பணிகளில் ரோஸ்டர் முறை என்பது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்று மதிப்பெண் அடிப்படையில் தான் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அந்த ரோஸ்டர் முறையும் அதற்கேற்ற மாதிரி தான் தகவல் தயாரிக்கப்பட்டு இது அப்பாயின்மெண்ட் வழங்கப்படுகிறது. ஆனால் குறைந்த மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய ரிசர்வேஷன் வரக்கூடிய ஒருவர் எப்படி உயர்ந்த மதிப்பெண் பெற முடியும் என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஆனால் இது வந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை களைவதற்காக, அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை அதில் உள்ள களைவதற்காக பதினாறு பிரிவு நாலு ஏ அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு பதினாறு நாலு ஏயை நடைமுறைப்படுத்தினால் எஸ்சி எஸ்டி ஊழியர்களுக்கு பிரச்சனைகள் சால்வாகும் என்கிற அடிப்படையில் முதல்வரிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையின்பால் ஏறக்குறைய ஐந்து கட்ட போராட்டத்தை அறிவித்து நான்கு கட்ட போராட்டத்தை நிறைவு செய்திருக்கிறோம். முதல் கட்ட போராட்டமாக அனைத்து அரசு அலுவலகங்களிலும் துண்டறிக்கைகள் வழங்கி இந்த கோரிக்கையினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இரண்டாம் கட்டமாக மாண்புமிகு முதல்வர் அவருடைய கவனத்தை ஈர்க்கிற வரையில் எட்டு மண்டலங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். நான்காம் கட்ட கட்டமாக அனைத்து மாவட்ட ஆட்சியரிடமும் மனு அளித்து அதை முதல்வருக்கு அனுப்பியிருக்கிறோம். ஐ நான்காம் கட்டமாக உன் ஒரு நாள் பட்டினி போராட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தியிருக்கிறோம். அந்த பட்டினி போராட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்தோம். அனைவரும் வந்தார்கள், அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பேசுகிற பொழுது இந்த கோரிக்கை அரசால் ஏற்கப்பட்டு விட்டது, எனவே இந்த மசோதா கூட்டத்தொடரிலே அறிவிப்பு வெளிவரும் வெளிவரும், எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி பாராட்டு கூட்டத்தை நடத்துங்கள் என்று அறிவிப்பு செய்துவிட்டு வந்தார். ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் அந்த கோரிக்கை மசோதா இடம்பெறாத காரணத்தால் மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக இன்றைக்கு அனைத்து கூட்டு நடவடிக்கை குழுக்களில் இடம்பெற்றுள்ள நூறு சங்கங்களையும் அழைத்து அடுத்த கட்ட போராட்டத்தை என்னவாக தீர்மானிப்பது, எப்படி கொண்டு செல்வது என்பது கூட்டத்திற்காக தான் இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த அதன் ஊடாக இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது. நாங்கள் பத்திரிகையின் வாயிலாக மாண்புமிகு முதல்வரை வேண்டுகோள் வைக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கூட்டத்தொடரிலேயே சிக்ஸ்டீன் ஃபார் ஏ அரசாணையை வெளியிட வேண்டும், சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். நான்கு மாநிலங்களில் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் நடைமுறையில் இருக்கிறது. சமூக நீதியை பேசக்கூடிய, பெரியாருடைய கருத்தியலை பேசக்கூடிய, முத்தறிஞர் அறிஞர் கலைஞருடைய கருத்தியலை பேசக்கூடிய அவருடைய வாரிசான மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை, இந்த கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பதே எங்களுக்கு ஏமாற்றம்தான். ஆக இந்த பத்திரிகையின் வாயிலாக அந்த கோரிக்கை நிறைவேறும் என்று எண்ணுகிறோம்.
ஏமாற்றத்தை அளிக்க மாட்டார்கள் என்று எண்ணுகிறோம். தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்தில், சட்டமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் பட்டியலின அரசு ஊழியர் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்களெல்லாம் அரசு நமக்கு எதிராக இருக்கிறார்களோ என்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த குழு அமைப்பதற்கு பதிலாக இந்த குழு இருபத்தி ஏழு ஜிஓ நம்பர் போட்டு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். அந்த குழு இருநூறு பாயிண்ட் ரோஸ்டரில் என்ன இருக்கிறது, அதில் எவ்வாறு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை சொல்வதற்கு மட்டும்தான். ஆனால் பட்டியலின ஊழியர்களுக்கான பாதிப்பை அது நிவர்த்தி செய்ய முடியாது. ஆக பட்டியலின ஊழியர்களுக்கான பாதிப்புகளை களைய வேண்டும் என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டம், நாங்கள் இல்லாத கேட்கல, அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது தான் கேட்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றுள்ள பதினாறு பிரிவு நாலு ஏஐ சிறப்பு சட்டமாக சட்டமன்றத்தில் இயற்றி அதற்கு அதன் மூலமாக பதவி உயர்வை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கையாக இருக்கிறது. ஐந்தாம் கட்ட போராட்டத்தை ஏறக்குறைய பத்தாயிரம் பேரை திரட்டி, மத்திய மாநில அரசு ஊழியர்களை திரட்டி ஐந்தாம் கட்ட போராட்டம் கோட்டையை நோக்கி பேரணி என்கிற வகையில் அதை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். அதனுடைய ஆலோசனை கூட்டம் தான் இன்று நடைபெறுகிறது. இந்த பத்திரிகையின் வாயிலாக முதல்வருக்கு சரியான தகவலை செய்து அளித்து கொடுத்து பட்டியலின ஊழியர்களின் அரசு ஊழியர்களின் பாதுகாப்பை பாதுகாக்கிற வகையில் அரசியலமைப்பு சட்டம் பதினாறு பிரிவு நாலு ஏஐ உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பை இந்த கூட்டணி ஏற்படுத்துகிற வகையில் ஒரு ஒரு கருத்தாக்கம் இருக்கிறது என்பதை இந்த பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ்சி எஸ்டி பணியாளர் அமைப்பு மிகுந்த வருத்தத்தோடு இந்த கூட்டத்தை இன்றைக்கு நாம் பேசியிருக்கிறோம். இங்கே ஏற்கனவே நம்முடைய ஒருங்கிணைப்பாளர்கள் சொன்னதைப் போல மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிற வகையில் நம்முடைய தமிழ்நாடு அரசு எஸ்சி எஸ்டி பணியாளர்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறது என்பதுதான் நான் சொல்ல வேண்டும். இப்போ நீதிமன்றத்தில் கூட பொதுப்பணித்துறையிலும் மற்ற துறைகளிலும் ஒரு வழக்கு போடப்பட்டது. உயர் நீதிமன்றத்தில் ஆர்டிகல் சிக்ஸ்டீன் ஃபோர் அடிப்படையில் பட்டியலின மக்களுக்கு ஊழியர்களுக்கு இடஒதுக்கீட்டில் வழங்க வேண்டும், பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கேட்டதற்கு தமிழ்நாடு அரசு அதுக்கு பதில் கொடுத்திருக்கிறார்கள். இது பாலிசி டெசிஷன், கவர்மெண்ட்டுடைய பாலிசி டெசிஷன் என்று சொல்கிறார்கள். மூச்சுக்கு முந்நூறு தடவை எல்லா கூட்டங்களிலும் மேடைதோறும் நம்முடைய முதல்வர் அவர்கள் சொல்றார், இது சமூக நீதி அரசு என்று சொல்லுகிறார்.
இப்படி சமூக நீதி பேசுகிற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களிடத்தில் நாங்கள் கேட்பது, எஸ்சி எஸ்டி பணியாளர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்பதில் ஏதாவது முடிவு, கொள்கை முடிவு எடுத்திருக்கிறீர்களா என்பதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கேள்வி. சமூக நீதி என்றால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் எஸ்சி எஸ்டி பணியாளர்களுக்கு நியாயமாக அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிறபடி பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வழங்குவதற்கு யார் தடையாக இருக்கிறார்கள்? எது தடையாக இருக்கிறது? வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். இதை வலியுறுத்தி பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். இனி இனி நடப்போ நடத்தப்போகிற போராட்டம் என்பது ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துகிற வகையில் இந்த அரசுக்கு இந்த போராட்டம் இருக்கும். அது எப்படிப்பட்ட போராட்டம் என்பதை, போராட்ட வடிவத்தை நாங்கள் பின்னால் அறிவிப்போம். எல்லா சங்கங்களையும் சேர்ந்து இந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை நாங்கள் பின்னால் அறிவிக்கப் போகிறோம். அதற்கு முன்னதாக தமிழ்நாடு முழுவதும் மக்களிடத்தில் இந்த பிரச்சனையை நாங்கள் சொல்லப் போகிறோம். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பலமுறை சொல்லுகிற போது, தொழிலாளர் பிரச்சனை என்பது அரசுக்கும் தொழிலாளருக்கும் மட்டுமல்ல, அது அதனுடைய பாதிப்பு என்பது மக்களுக்கும் சேரும். ஆக இந்த மக்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மக்களை சந்திக்க போகிறோம். இங்கே இருக்கிற கூட்டமைப்பினுடைய அனைவரும் தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்தித்து எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இந்த தமிழக அரசுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிர்ப நிர்பந்தத்தை உருவாக்குகிற வகையில் எங்களுடைய போராட்டம் தொடரும். இது நியாயம் கிடைக்கும் வரை. ஏதோ நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து பேசினோம், நீங்கள் அதற்காக வந்து சட்டமன்றத்தில் இந்த இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நாங்கள் அறிவிப்போம் என்று சொன்ன பிறகு ஏன் அறிவிக்கவில்லை? யார் தடையாக இருந்தது? எது தடையாக இருக்கிறது? ஆக எதை பற்றியும் சொல்லவில்லை. திடீரென்று இப்போது ஓய்வு பெற்ற நீதிபதி ஜி எம் அக்பர் அவர் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்கிறார்கள். அந்த யாரோ கேட்கிற கோரிக்கைகளுக்கெல்லாம் உடனடியாக செவிசாய்க்கிற இந்த அரசு பட்டியலின மக்கள் பல கட்டங்களாக போராட்டங்கள் நடத்தி கோரிக்கை மனு கொடுத்து சட்டமன்றத்திலே பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசியும் கூட இதுவரைக்கும் இந்த கோரிக்கைகளை செவிசாய்க்காமல் இருப்பது மிகுந்த வேதனைக்குரியது. இந்த அரசு இப்போது என்ன நிலைக்கு வந்திருக்கிறது சொன்னால், நேரடியாக இந்த அரசு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிராக செயல்படுகிறதோ என்கிற ச சந்தேகத்தை இன்றைக்கு உருவாக்கியிருக்கிறது. ஆக இதை இந்த அரசு உண்மையிலேயே எஸ்சி எஸ்டி மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால், சமூக நீதி மீது நம்பிக்கை கொண்டிருந்தால், உண்மையிலே சமூக நீதி என்றால் எல்லாருக்கும் கிடைக்கணும், அந்த அடிப்படையில் தான் ரிசர்வேஷனை கொண்டு வரப்பட்டது. அப்போது இந்த ரிசர்வேஷன் இந்த குறிப்பிட்ட பகுதிகளில், இன்னும் சொல்ல போனால் எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்குற நிதி பல இடங்களிலே செலவு செய்யாமல் திருப்பி அனுப்பப்படுகிறது. அதுக்கு காரணம் அந்த துறையில் போதுமான அதிகாரிகள், எஸ்சி எஸ்டி அதிகாரிகள் அங்கே இல்லை. அது அதனால தான் பழைய எண்பதுகளில் இளைய பெருமாள் கமிஷன் போடப்பட்டது. ஏன் இங்கே பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், அரசு போடுகிற திட்டங்கள், அரசு ஒதுக்குகிற நிதி இந்த மக்களை போய் முழுமையாக சேராமல் இருப்பதற்கு காரணமே சாதிய வன்மத்தோடு பாகுபாடு காட்டுகிற அதிகாரிகள் அங்கே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறதுனால் இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் அரசு அதிகாரிகளாக அங்கே இல்லை. அதற்காக தான் அந்த இளைய பெருமாள் கமிஷனே போட்டு ஒரு ஆய்வு கொடுத்தது. உச்ச நீதிமன்றமும் அதான் கேட்டது. உண்மையிலே இவர்களுக்கு இந்த இந்த இதற்கான தரவுகள் இருக்கிறதா என்று தான் கேட்டிருக்கிறார்கள். அந்த தரவுகளை சேகரித்து உண்மை இந்த அரசு போய் கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு அதை காரணமாக வைத்து ஒட்டுமொத்தமாக முப்பத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகளை, அலுவலர்களை ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே பதவி உயர்வு பெற்றவர்களை எல்லாம் டீப்ரிமோட் பண்ணி இன்னைக்கு கீழிறக்கம் செய்திருக்கிறார்கள். இது சமூக நீதிக்கு எதிரானது, மனு தர்மம். ஏன்னா இந்த பார்ப்பனர்கள் மற்ற இவர்கள் சொல்லுவதைப் போல யார் எந்த பதவியில் இருக்கணும், யார் என்ன படிக்கணுங்கிற சொல்கிற அந்த மனு தர்ம சட்டத்தை இந்த திமுக அரசு செயல்படுத்துகிறதா என்கிற கேள்வியை இந்த ஊடகத்தின் வாயிலாக இந்த அரசுக்கு நாங்கள் கேட்கிறோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை மிக தீவிரமான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். இந்த கூட்டமைப்பு மக்களை சந்திக்க இருக்கிறோம். மக்கள் தான் உங்களுக்கு வாக்களிக்க போகிறார்கள். மக்களிடத்தில் எங்கள் கோ எங்கள் குரல்கள் இந்த அரசுக்கு காதுகள் கேட்கவில்லை என்பதனாலே மக்களின் கா பார்வைக்கு இதை கொண்டு போகிறோம். மக்கள் மக் மக்கள் மன்றத்தில் போய் சொல்லுகிறோம், அங்கேயாவது இது எடுபடுமா? அந்த அடிப்படையில் ஒரு இந்த வருகிற தேர்தலுக்கு முன்னாலே மக்களை சந்தித்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், அந்த போராட்ட வடிவத்தை மீண்டும் ஒரு முறை நாங்கள் கூடி அந்த போராட்ட வடிவத்தை மீண்டும் உங்களோடு நாங்கள் தெரிவிக்கிறோம். அந்த வகையில் உங்கள் மூலமாக இந்த அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்பது, நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். சமூக நீதியை பாதுகாக்க இந்த அரசு ஆர்டிகல் சிக்ஸ்டீன் ஃபோர் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். இது ஒன்றும் மற்ற மா மத்திய அரசு பணிகளில் இன்றைக்கி இருக்குது, மற்ற மாநிலங்களில் இருக்கிறது. இங்கே அந்த அவர்களெல்லாம் யாரும் சமூக நீதின்னு சொல்லிக்கிறதே கிடையாது. இந்த நடைமுறைப்படுத்துகிற அரசுகள் யாரும் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. ஆனால் மூச்சுக்கு முந்நூறு தரம் சமூக நீதி, சமூக நீதி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுகிற முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தடையாக கோர்ட்டில் போய் அஃபிடவிட் போட்டு தான் ரொம்ப வேதனையான செய்தி. இது கவர்மெண்ட் பாலிசி டிசிஷன். இதை இப்படி சொல்லும்போது தான் எங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் முழுமையாக அமுல்படுத்தப்படக்கூடாது என்பதுதான் திமுக அரசுடைய பாலிசி டிசிஷனா என்று கேள்வி எழுகிறது. ஏன்னா நீதிமன்றங்கள் ஒன் ஒரு வார்த்தையை என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா நீதிமன்றத்திலையும் கவர்மெண்ட் பாலிசி டிசிஷன் என்றால் உடனே அந்த நீதிமன்றம் அதை த தலையிடாது. இந்த வார்த்தையை ஏன் பயன்படுத்தினார்கள்? ஒன்று இப்போ ஆய்வு செய்து நாங்கள் முடிவெடுக்கிறோம், இல்லை கொடுக்குறோம், கொடுக்க மாட்டோம், ஏதாவது ஒன்று வெளிப்படையாக சொல்லணும்ல. கவர்மெண்ட் பாலிசி டிசிஷனாக என்ன இது?
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.